சிவாய நம. இன்று ஒரு அற்புதமான தாது புஷ்டி லேகியத்துடன் சந்திக்கலாம். அஸ்வகந்தா தாது புஷ்டி லேகியம் லேசான விஷயம் கிடையாது. இதில் வந்து புடம் போட்ட சீமை அஸ்வகந்தா, சாலா மிசிறி, சப்பேத் மிசிறி, நீர்முள்ளி வித்து, ஜீலாஜித்து, தண்ணீர் விட்டான் கிழங்கு, கோரைக்கிழங்கு மற்றும் பலமான பருப்பு வகைகள், பாதாம், பிஸ்தா, முந்திரி, வெள்ளரி வித்து, அக்ரூட்டு, வால்நட்டு, சாரைப்பருப்பு, இப்படியாக அற்புதமான சக்திகளை 46 சக்திகளை தாங்கி கொண்டு நிற்கும் இந்த அற்புதமான லேகியம் உடல் ஆரோக்கியத்தை காக்கக்கூடிய அற்புதமான சப்ஜெக்டு. இந்த நாடி நரம்பெல்லாம் வீக்காக இருக்கிறவங்க இதை ஒரே ஒரு டைம் எடுத்துக்கினாங்கனாக்கா ரொம்ப தாது பூச்சி ஆகிடும், பலமாக இருக்கும் உடம்பு, சக்தி நிலை நல்லாயிருக்கும். இழந்த உடல் சக்தியை மீண்டும் பெறுவதற்கு நமக்கு இது இந்த லேகியம் அஸ்வகந்தா லேகியம் 46 தாது சக்தி லேகியம் உதவுகிறது. அது இல்லாமல் இந்த இவ்வளோ பருப்பு நட்ஸ் வகைகளும் வேறு மற்றும் விதை வகைகளும் சேர்ப்பதால் உடலுக்கு அற்புதமான சக்தியை தரக்கூடியது. அது இல்லாமல் இந்த சந்தான பாக்கியம் இல்லைன்றாங்க. இந்த லேகியம் கொடுத்து நம்மளுக்கு ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னே கொடுத்த ரெட்டை குழந்தெல்லாம் பிறந்திருக்கு. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வீடியோவில். இப்படி ஒரு அற்புத சக்தி படைச்சது தான் இந்த லேகியம். ஒரு டைம் வாங்கி நீங்கள் எவ்வளோ லட்சக்கணக்கான சந்தான பாக்கியம் எல்லாத்துக்கும் செலவு பண்ணுறீங்க. இது ஒரு டைம் சாப்பிட்டுட்டு விரதம் மாதிரி இருந்தால் சந்தான பாக்கியம் நிச்சயமாக கிட்டும். இந்த ஆண்மை சக்தி குறைபாடுகளை நீக்கக்கூடிய வல்லமை படைத்த அற்புத சூப்பர் பவர் சக்தி படைத்த 46 தாது சக்தி லேகியம் லேசான விஷயம் கிடையாது. இப்படி ஒரு அற்புதமான லேகியம் தான் ஆற்காட்டில் எப்போ கேட்டாலும் ஃப்ரெஷ்ஷாக தமிழ்நாடு முழுவதும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் கொரியர் சர்வீஸ்லையும் ஆன்லைனில் காசு போட்டு அட்ரஸ் அனுப்பிச்சாங்கனாக்கா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி ஒரு அற்புதமான லேகியம் தான் இந்த 46 தாது சக்தி லேகியம். அஸ்வகந்தாவை அற்புதமான பாலில் புடம் போட்டு அதை தூய்மை செய்து கைப்பக்குவத்துக்கு எடுத்துக்கொண்டு வந்து மற்றும் பொருட்களை எல்லாம் சுத்தம் செய்து இந்த சக்தி நிலை உள்ள அஸ்வகந்தா, தண்ணீர் விட்டாங்கிழங்கு, நீர்முள்ளி வித்து, ஜீலாஜித்து, சாலா மிசிறி லேசான விஷயம் கிடையாது. அரபு கண்ட்ரிலேருந்து கிடைக்கக்கூடிய சாலா மிசிறி, சப்பேத் மிசிறி இதெல்லாம் வந்து சேர்த்து இடப்பாகத்தோட ரொம்ப தூய்மையான முறையில் கையிலேயே அரைச்சி தயார் பண்ணக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட். 5 வருஷம் ஆனாலும் கெடாது. நம்ம நண்பர், நம்ம குருநாதர் ஒருத்தர், எனக்கு சிலம்பு குருநாதர் வாங்கிட்டு போய் வச்சுட்டு மறந்துட்டார். அவர் திருப்பினும் 5 வருஷம் கழித்து எடுத்து சாப்பிட்டாரு. அதே பக்குவத்தில் இருக்கிறதாக வந்து என்கிட்ட சொன்னார், யார் யார் லேகியம் செய்தது அப்படின்னு. நான் தான் சுவாமி செய்தேன்னா.
இப்படி செய்த எப்படியா பொழைப்ப, 5 வருஷம் கெடாத இருக்குது அப்படின்னாரு. அப்படி ஒரு அற்புத சக்தி. அந்த எடபாகம், புடபாகம், அரைப்பு பாகம் இதெல்லாம் வந்து சிறப்பாக செய்கிறதால இந்த லேகியத்துக்கு ரொம்ப சக்தி ஊட்டி இந்த சந்தான பாக்கியத்துக்குனே ஸ்பெஷலாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு 2-3 பேருக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு, மீதி பேரெல்லாம் ஒரு குழந்தை தான் பிறந்திருக்கு. இப்படி ஒரு பத்தியத்தோடு இருந்து அந்த 40 நாள் இந்த லேகியம் முடிக்கிற வரைக்கும் கடைபிடித்து இருந்தால் நிச்சயமாக சந்தான பாக்கியம் கிட்டும். எவ்வளோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க, இதில் ஒரு 5000 ரூபாய் செலவு பண்ணுறதுல பெரிய மேட்டரே கிடையாது. சும்மா இன்றைக்கி வந்து காசெல்லாம் மதிப்பே கிடையாது. இந்த உழைப்புக்கு தகுந்த பலனை நீங்கள் உழைக்கக்கூடிய பணம் அதுக்கு தகுந்த பலனை நிச்சயமாக தரும் என்று நம்பிக்கையோடு கூறுகிறேன். லேசான விஷயங்களை அதை பாருங்கள், கையில் ஓட்டவே ஓட்டாது. அப்படி ஒரு அற்புதமான சப்ஜெக்ட்டு. இப்படி ஒரு லேகியம் வந்து எல்லாம் ஜீரா மாதிரி தான் வரும். இது வந்து அப்படியே கையில் ஒட்டவே ஒட்டாது, அப்படியே உருண்டை ஊட்டி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஒரு கோலி அளவு காலைல சாப்பிட்டு பால் சாப்பிட்டாக்கா அப்படி ஒரு அற்புத சக்தி படைச்சது தான் இந்த 46 தாது சக்தி கொண்ட அற்புத லேகியம். இவ்வளோ சக்தி நிலை சேர்த்துருக்கோம். திருப்பியும் ஒரு முறை சொல்கிறேன். இதில் முக்கியமாக சாலா மிசிறி, சப்பேத் மிசிறி, நீர்மூழ்கி வித்து, ஜீலாஜித்து, தண்ணீர் விட்டான் கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, இப்படி பல வகையான வேர்களை கொண்டும் பருப்பு, பாதாம், பிஸ்தா, முந்திரி, வெள்ளரி வித்து, பூசணி வித்து, அக்ரூட்டு, சாரப்பருப்பு, இப்படியாக பருப்பு வகையெல்லாம் சேர்த்து அரைக்கக்கூடிய அற்புத சக்தி படைத்தது தான் இந்த லேகியம். இந்த லேகியத்தை பயன்படுத்தி பயன்பெறுங்க. உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ இறை உணர்ந்த இறைஞானி தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். எல்லா உலகமெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கவே நாங்கள் பாடுபடுறோம். சிவாய நம.